ஒருவேளை தர்மருடைய காவலுக்கு போய் உனக்கு ஏதோ ஒண்ணு ஆயிட்டா இந்த தாய்க்கு கொல்லி வைக்க கூட பிள்ளை இல்லையா மகனே. கண்ணு, காவலுக்கு போனாலும் எனக்காக ஒன்று செய்யணும்.
ஆமா, உனக்காக ஒன்றல்ல, என்ன வேண்டுமானால் கேளுங்கள், அனைத்தும் நான் செய்வேன்.
கண்ணு, என்ன செய்யணும் தெரியுமா?
ஆமா, என்னம்மா?
அதாவது அன்னைக்கு திருமணம் செய்து, யார திருமணம் செய்த? என் அண்ணன் மகளை,
கண்ணன் மகள் கமல சுந்தரி, என்னுடைய தாய் மாமன் மகள்.
ஆமா, கல்யாணம் பண்ண அன்னைக்கே அவளை கண்ணி சிற வச்சுட்ட.
உண்மை. ஆமா, ஆஹா,
அவளுக்கு புருஷ சுகுணம் என்னன்னு கூட தெரியாது.
தெரியாது.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
அர்ஜுனா,
மாமா மாயவா,
இப்பொழுது வந்துவிட்டோம்.
ஆனை குதிமா நகரம் வந்து விட்டோம்.
தங்கா சுபத்திரா,
என்று அழைக்கிறாரா? யாராக இருக்கும்?
தங்கா தங்கா
மாயவா, எம்பெருமானே, அண்ணா அண்ணா, கம்சனை வதைத்த நாதா கார்முகில் வர்ணா போற்றி. கம்சனை வதைத்த நாதா கார்முகில் வர்ணா போற்றி. குஞ்சர தன்னை காக்கும் கோகுல வர்ணா போற்றி. அஞ்சாத பாண்டவரை ஆதரிக்கும் எத்தாமையா.
கண்ணே தங்கா.
இந்த வந்து யார் போற்றி செய்தேன் என் அண்ணா மணிவண்ணா. அண்ணா அழினமேல் பள்ளி கொண்டான் என்னை ஆதரிக்க வேண்டும் ஐயா, என்னை ஆதரிக்க வேண்டும் ஐயா, என் ரகுராமா. அண்ணா அழினமேல் பள்ளி கொண்டான் என் ராமா ராமா.
அண்ணா எம்பெருமானே சுவாமி மன்னா ஐயா ஆமையாக அவதாரம் கொண்டாய், நீ ஆமையாக அவதரித்தாய் அன்று கூர்மமாய். அண்ணா அண்ணா எம்பெருமானே சச்சுதா நிச்சுதா ஹரிகோவிந்தா மாயவா ரகுராமா கிருஷ்ணா எம்பெருமானே, கல்லுக்குள் இருக்கக்கூடிய தேரைக்கும் கருவிலே இருக்கக்கூடிய சிசுவுக்கும் காத்தருள் பெயர்ந்து உயிர் கொடுக்கக்கூடிய ஆனந்த ரட்சகா, உன்னுடைய பாதத்திற்கும் என் கணவருடைய பாதத்திற்கும் மல்லிகை மல்லிகை மட்டுமே மறிக்கொழுந்து பாரிஜாமலை கொண்டு வந்து அநேக கோடி வந்தனங்கள் புரிந்தேன் அண்ணா.
சரி சரி.
தங்கா, அன்னாருடைய பாதத்தை பணிந்ததனால் என்றென்று தீர்க்காயுசமாக இருப்பாய்.
ஆமா.
எதற்காக வந்தோம் என்று தெரியுமா?
அண்ணா பாரதமாம் மாயவாங்கிருக்க நாதனு இங்கு வந்த சுவாமி தேடி என்ன ஐயா உன்னை அப்பனா உன்னை அண்ணா மாயவா
கண்ணே தங்கா,
பாரதமாம் அங்கிருக்க பாரத போர் அங்கு நடக்க இந்த அழகுள்ள சுபத்திரி அனைக்குந்திமா நகரம் வந்தீங்களே, என்னன்னா காரணம் சுவாமி? இந்த ஆயனார துணை கூட்டி இந்த அழகுள்ள தேவியால காண வந்தீங்களே, என்ன சுவாமி காரணம்?
தேவி
என்னன்னா காரணம் அண்ணா?
தங்கா, அயல்நாட்டு கிங்கிலீராகப்பட்டவரோ உன்னுடைய கணவனை போருக்கு அழைக்கிறார்.
அமைதி ஆயா ஆயா.
கிங்கிலேர்களோ போருக்கு அழைக்கிறார் பார்த்திபனை.
யார் வழிவந்தமாக?
ஆமா.
சரி சரி.
இன்று பாடி ஊடாரம் காவல் பார்ப்போம். யார்? உன்னுடைய கணவன்.
ஆமாமா.
அதனால நான் சாரதியாக போய்விடுவேன். அவனோ அர்ஜுனனோ போர் புரிந்து கொண்டிருப்பான். தருமருக்கு பாடி கூடாரத்தில் பாதுகாப்பிற்கு ஆள் வேண்டும்.
அதானா சொல்லுவாங்க, உனக்கு மாடு மேய்க்கு முத்தியால மதி கெட்டு போச்சு, உனக்கு ஆடு மேய்க்கு புத்தியால அறிவு கெட்டு போச்சு. பாரதமா அங்க நடந்தாலும் நான்முக சண்டைக்கு நான்கு பக்கமாக போயிருவாங்க.
ஆமா.
இப்ப வந்து என்னைக்குமே மூணு பக்கம் சண்டை, மூவர் போவாங்க, ஒருவர் காவல் புரிவாங்க. ஆனா இன்றைய தினத்துல வந்து என் கணவராகப்பட்ட அர்ஜுனர் வந்து வடநாட்டு கிங்கிலியர்களிடத்துல வழிவந்தமா சண்டை கலைக்கிறான்னு என் கணவர் போறாரு.
ஆமா.
இருந்தாலும் என்னுடைய பெரியமாமாப்பட்ட தர்மராஜருக்கு காவல் வேணும்னு இங்க வந்திருக்கீங்களே.
ஆமா.
ஏன்னா நானோ காலோடு சோரம் செய்யக்கூடிய ஒரு கம்மநாட்டு பெண்ணு, என்னால முடியுமா? ஆயா ஆயா கம்மனருங்க ஆயா, நாங்களும் பேசணும்.
ஏக்கா வாயிலே தான் பேசுறீங்களா? அடிபட்டுக்குவீங்க.
ஐயா என்ன அண்ணா, அப்படி காலோடு சோரம் செய்யக்கூடிய கம்மநாட்டு பெண் நானு, என்னால என்னன்னா முடியும்
யோ மாயவா.
தங்க வீரவாள் அபிமன்னன் இருக்கிறான் உன்னுடைய மகன்.
அண்ணா?
அவனை அழைத்து போகவே வந்தோம் அம்மா.
அண்ணா எப்படி எப்படி
தங்க உன்னுடைய மகனை அழைத்து போக வேண்டும்.
எங்க அழைத்து போகணும்?
பாடி உடாரத்துக்கு.
பாடி கூடாரத்திற்கு தர்மருடைய காவலுக்கு என் மகனை அனுப்ப வேண்டுமா?
ஆமா ஆமா. ஓட்டு தங்க
அண்ணா அவன் ஒருத்திக்கு அவன் ஒரு மகன். ஐயோ அண்ணா, கோபால கண்ணா,
அழுக வேண்டாம் அம்மா.
அண்ணா ஒரு மகன், நான் அவனை பெற்றெடுத்தேன். அவன் ஒருத்திக்கு ஒரு மகன் அண்ணா. மாயவா அண்ணா, அண்ணா அவன் அஞ்சுமே அவன் சிறுவயது அண்ணா
ஏனம்மா அழுகிறாய்?
அவனை ஒருத்துக்கு ஒரு மகனா இந்த உலகத்துல நாடாள்வான் என்று பெற்றெடுத்து அவர் தர்மருடைய பாசனுக்கு அனுப்புறேன்னு சொல்றீங்களே அண்ணா. அவன் தஞ்சோ திருவயது அறியாத பாலகன், அவன் கொஞ்சம் திருவயது குழந்தை பருவான். என் மகனாகப்பட்ட அபிமன்னனுக்கு ஏதாவது ஒண்ணு நேர்ந்தா இந்த பாவி சண்டாளி நான் என்னன்னா
தங்கா, அஞ்ச வேண்டாம், கலங்க வேண்டாம். ஹரிராம கண்ணன் நான் இருக்க உனக்கு மட்டும்தான் மகனா? எனக்கு மருமக பிள்ளை ஆகிறான் அல்லவா? அப்படிதான் உயிர் போக விட்டு விடுவேனா? பாண்டவர் 5 பேர்த்தையுமே நெல்லிக்கனி போல் காத்து வந்தனா உன்னுடைய மகனை காக்காமல் விட்டு விடுவேனா? அன்னை நம்பி அனுப்பம்மா, எந்த ஒரு விண்ணமும் வராமல் உன் மகன் வந்து சேருவான்.
அண்ணனை நினைப்பி நான் அனுப்புவேன். ஆனா அந்த பாவியாப்பட்ட சண்டாளன் துரியோதனன் எப்படி தெரியுமா அண்ணா?
எப்படிமா?
அண்ணா மாயவா, பாரதம் துவக்கம் சொல்றீங்க துரியோதனே அன்னைக்கு தம்பி பையனு பார்க்காமையே போய் கானகம் போய் பாலன் என்று எண்ணாமல் பழுதென்று தானும் போய் அன்னைக்கே மகன் என்று பாராமல் சத்தியம் வாங்கினா மகனாகப்பட்ட அரவன் பலி கொடுக்குறேன்னு அப்பேற்பட்ட சண்டாளன்.
முதல் நாள் சண்டையில்
ஆமா, அதனால அவங்க சொல்றாங்க. அப்படியாக இருந்தாலும் அண்ணா, ஒருபோது பாரத போருக்கு என் மகனை அனுப்ப முடியாது
தங்கா, உன் மகனை நான் போரிடத்திற்கு அழைக்கவில்லை அம்மா, பாடி கூடாதற்கு காவலுக்கு.
காவலுக்கு. அண்ணா, இருந்தாலும் நீங்க சொல்வது சரிதான். நான் அனுப்புறேன்னு நான் சொன்னாலும் என் மகனை அனுப்பி கேட்கலாம்.
அவனை கூப்பிட்டு கேட்டாதானே தெரியும்.
அவன் போறன்னா அவன் போகட்டும். ஒருவேளை அவன் போகலன்னு சொல்லிட்டா நீங்க ஒருபோதும் அவனை வற்புறுத்த கூடாது, சரிங்களா?
சரி, கூப்பிடுமா.
அவனை வற்புறுத்த மாட்டேன், நீ கூட்டிட்டு வா.
ஆகட்டும். கண்ணு அபிமன்னா, கண்ணு
அப்பா ஆமா ஆமா
மருமகனே,
மகனே, மகனே,
அப்பா மகனே, அல்லி செல்வமே. அப்பா மகனே, ஆயவா கந்தனை வதைத்த தேவா கார்முகில் வர்ணா.
மருமகனே,
உங்களுடைய திவ்ய பொற்பாதங்களுக்கு இந்த அபிமன்னனாகப்பட்டவன் மாமாவுடைய பாதத்திற்கும் தந்தையுடைய பாதத்திற்கும் அடியேன் கோடி வந்தனம் புரிந்தேன்.
அபிமன்னா, அபிமன்னா, எதற்காக உன்னை காண வந்தோம் என்று தெரியுமா?
என்றுமே இல்லாமல் என்னை பார்க்க வந்திருக்கிறேன்.
இன்றோ நான்முகன் சண்டை.
ஆஹா
உன்னுடைய தந்தையாரா விளங்கக்கூடியவன் அர்ஜுனனோ இங்கேயனிடம் சண்டைக்கு போய்விடுவார்.
ஆஹா சரி,
சண்டைக்கு போய்விட்டார் உன்னுடைய பெரிய தந்தையாக விளங்கக்கூடிய தர்மருக்கு பாடி கூடாரத்திற்கு காவலுக்கு ஆள் வேண்டும்.
ஆஹா,
அதனோடு உன்னை அழைத்து போகலாம் என்று வந்தேன்.
ஆமா, இது என்னுடைய கடமை, நான் செய்துதான் ஆக வேண்டும். எப்பொழுது பாண்டவருக்காக நான் ஏதாவது இந்த பாரத யுத்தத்தை செய்ய வேண்டும் என்று எண்ணி இருந்தேன். தாங்களே இன்று என்னை தேடி வந்துள்ளீர்கள். நான் சென்று வருகிறேன் பாடி கூடாரத்திற்கு, காவலாக இருக்கிறேன்.
ராசாமி, காவலுக்கு தானே போகணும்,
இதை சொல்லத்தான் வந்தீங்களா?
ஆமா,
இதுக்கா போக மாட்டேங்கிறாரு.
இதுக்கா நான் போக
ஏப்பா
ஏப்பா, அவர் ஜெயக்கோட்டுக்கே மெயினா போவார், காவலுக்கு போக மாட்டாரா?
மாட்டேன்னு சொல்லுவேன்.
புலிக்கு பிறந்தது பூனையாகுமா?
ஒரு வீரனுக்கு பிறந்தவன் வீரன் அல்லவா நான்?
ஆமா.
ஒரு மகன் பிறப்பது எதற்காக?
உண்மை. தந்தையினுடைய தூக்க முடியாத சுமையை தூக்குவதற்கோ கட்ட முடியாத கடனை கட்டுவதற்கு தான் ஒரு மகனாக பிறக்கிறார்.
தூக்குவதற்கும்
அதாவது ஆபத்தில் உதவாத நண்பனோ, மறு பசிக்கு உதவாத
அன்னமும்
அன்னமோ
அன்னமோ, கோபத்தை தீராத வேந்தனோ, குரு உதவிக்கு உதவாத சீடனோ, பாவத்தை தீராத தண்ணீரோ
வேந்தனும். ஆமா.
ஆமா.
பயனில்லையாம் ஏது உலகத்தில். அதுபோல ஒரு மகனாக பிறந்துவிட்டு இது கூட நான் செய்யவில்லை என்றால் எப்படி?
உன்னுடைய தாயிடம் சொல்லிவிட்டு, உன்னுடைய தாயிடம் சொல்லிவிட்டு அது சீக்கிரமாக பாடி கூடாத போகிறார்.
சென்று வருகிறேன் நான். ஆகட்டும் மாமா.
அப்படி என்றால்
அப்படி என்றால் நான் பாடிகுடாரத்துக்கு சென்று தருமருக்கு என் பெரியப்பாக கொண்ட தாராபுகள் படித்த தருமருக்கு காவல் பகரமாக புரிய வேண்டும். ஆகட்டும்.
அப்படி என்று ஏதாவது இடையூறு ஏற்பட்டால்,
அதாவது எப்படியாக இருந்தாலும் ஆகின்ற காலம் வந்தால் ஆணையும் பூனை வெல்லலாம், போகின்ற காலம் வந்தால் புலியை தன்னை காக கொத்தலாம்.
பூனை வெல்லுமா? ஆமா.
வெற்றி தோல்வி வீரனுக்கு அழகா. எனக்கு ஒரு ஆபத்து நேர்ந்தால் என்ன செய்வது?
அபிமன்னா, ஆபத்தாவது நேர்ந்து விட்டார் உன்னுடைய கையிலோ அபாய சங்காவலை கொடுத்து விட்டு போகிறேன்.
நேர்ந்து விட்டால் ஓ, தங்கள் கரங்களால் இருக்கும் சங்கு, வலமுறை சங்கு ஏன்ட்ட கொடுத்துட்டு போறீங்க?
சங்காவட்டத. ஆமா, இளவரி சங்கு என் கரையில இருக்கும்.
சரி,
அதனால
வெற்றி என்றால்
வெற்றி என்றால் உடனடியாக உனக்கு எந்த ஒரு ஆபத்தாக இருந்தாலும் சரி,
அபயம் என்றால் அபய சங்கு ஊது, வெற்றி
அபய சங்கு,
வெற்றி என்றால் வெற்றி சங்கை ஊது.
என்றால் வெற்றி சங்கு,
வெற்றி சங்கு முழகட்டும்.
இப்போ உடனடியாக உன் கரங்களில் கொடுத்து விட்டு நாங்கள் போர்களை போய் வருகிறோம்.
ஆகட்டும் மாமா, சென்று
யார் எங்கே?
வெற்றி என்றால் ஜெயக்கோட்டு போடும்.
வாருங்கள். தருமர் தனியார் பாடுற, சீக்கிரம் போடு சொல்லுங்க.
பொண்ணு
இப்ப எங்க போறோம்?
எங்க என்ன வக்கி புல்லு போறோம், கள்ளக்குத்தி போறோம்?
நாங்க போருக்கு போறோம்.
அண்ணா எங்களுக்கு ரெண்டு களை கொத்து போட்டு
வாங்க போடணுங்க. 250 ரூபா கூலி வேணும், வாங்கிக்க.
நிலமில்லு கூட போட்டு வா.
ஏ பைத்தியம், சண்டை சண்டை.
போர் தானே போடுறீங்க? ஆருக்கு சந்தைக்கா? தக்காளி 2 கிலோ வாங்கிட்டு வாங்க.
நாளைக்கு புதஞ்சந்த
தக்காளி 2 கிலோ, எனக்கு 1 கிலோ பன்னிக்கறி.
போர் போர் போர்.
அக்கப்போர் விடிய விடிய அக்கப்போர் பேரளவெல்லாம். இப்போ எங்க போகலாம்?
டேய்,
கோட்டை கடைக்கு போலாம்.
ஓமலூர் பஸ் ஸ்டாண்டு
வடநாட்டு கிங்கையர்களுடன்
அந்த கொள்ளக்காரன் வந்தா பேசியே கொள்ள மாட்டேங்கிறான், பேசியே சாவடிக்கிறான். நீ கம்முனுன்றா உண்மையாலே ஏறுவோம் மானியம்.
வடநாட்டு கிங்கையர்களிடம் இப்பொழுது போருக்கு போகிறோம்.
ஆ ஆமா ஆ ஆ ஆ இன்னும் தொலைவரம் சங்க.
அதனால அபிமன்யுடன் சேர்ந்து பதனமாக இருக்க வேண்டும். போகல அபிமன்னா, எந்த ஒரு ஆபத்தாக இருந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, உடனடியாக நீ சங்கை ஊதி தெரிவிக்க வைக்க வேண்டும்.
மாமா சரி, அகட்டு மாமா.
எங்க ஊதி கேட்டப்பா
வெற்றி சங்கன்னா எப்படி?
அப்ப ஊதுவேன் நான்.
ஏ ரொம்ப ஓதுனா பரவாயில்ல.
முடியாது.
சரி சங்கு ஊதி பிடிங்க. எப்ப பாடி எடுப்பீங்க?
தான் வேணாங்கிறது போயிட்டான்.
ஏய், இது வந்து வெற்றி சங்குடா. டேய்,
ஏங்க இது தூக்கிட்டு போனா லேட் ஆகும்.
இது வந்து வெற்றி சங்கு.
நம்ம வண்டி வர சொல்லி போலாம். ஓமலூர்ல இருந்து 4500 சொர்க்க ரதம்.
கோயிந்தா நல்லா இருக்குதுன்னா இப்ப நிக்கிற வெளியே.
ஆனா உள்ள ஒரு 3 பேர் தூங்குற, அவங்களோட சேர்ந்து நீயும் போய் தூங்குற. ஏன்னா அங்க வந்து ராவடி பண்ற?
அவங்க இப்படி தூக்குறாங்களா, இதை கேட்குறாங்களா என்ன?
ஏதோ சொல்லுவாங்களாட்டு போய் கேளு போ.
ஏய் வா, ஒன்று வேணாம். எவ்வளவோ போச்சு.
இதோ என் தாயிடத்தில் சொல்லிவிட்டு என் மனைவிடத்தில் சொல்லிவிட்டு தருமருக்கு நான் காவலு போக வேண்டும்.
சரி, அதனால
அம்மா சுபத்ரா தாயே,
வாங்க.
ஏய் ஏய்
நீ சுமத்தலடா. என்னடா இது?
ஏங்க ஏங்க
மாயவர மாயவர
எப்படியோ போருக்கு போறீங்க, ஆளுக்கு ஒரு டம்ளர் டீ குடிச்சிட்டு போங்க.
குடு குடு டக்குனு ஊத்து.
தலப்பா இருக்கும், தலப்பா இருக்கும்.
பருப்பு குழம்பு வேணுமா? ரசம்
எடுத்துட்டு போனா அந்த மாதிரி ஆளு அவனையும் பாரு.
எடு எடு.
அவன் அங்கங்க என்ன व्यசனத்துல இருக்கிற டீ கொண்டு வந்து கொடுக்கும்.
ஏன்டா போர்க்களம் போகணும் நாங்க போயிட்டு இருக்கிறோம்.
ஏங்க ஒரு வேலைக்கு போறீங்க, டீ குடிச்சிட்டு போறதில்ல.
போன
அண்ணா நாங்க வேலைக்கு போகல, உள்ள கொண்டு போய்
கோவிந்தண்ணா
நாங்க
கொண்டாண்ணா.
கோவிந்தண்ணா
ஏங்க இன்னைக்கு தான் பார்த்த மோகம், நாங்க என்னைக்கு தான் பார்க்க போறோம்?
டேய் யாருமே இங்க சாப்பிடுங்க.
டெய்லியும் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். கம்முன்னு வேஸ்ட் ஆகி போச்சு.
அபிமனா ஒண்ணு போட்டுதான் விட
ஏன் கோவிந்தா
ஒரு தேரா திருநாளா நான் தேடி கண்டு
உள்ள போய் டீ குடு. என்ன பண்ணலாங்கிற
மரக்காப்பி தான் ஹார்லிக்ஸ்
போய்
போட்டு
டீ மொகரப்பாடு ஊற்றி விடு.
போட்டு போடா உள்ள
அது நேரம் ஆரியா போட்டு.
டேய் வாடா.
போடா.
எங்க ஊர்ல தாங்க கரண்டி போட்டு டீ ஊத்துறோம்.
சிவானா என்னன்னு கேளு.
யாருக்கு வேண்டாம் வந்தா சார்?
கொண்டாடங்க.
டீ வேணான்னீங்க
போரு கொண்டாடா.
அம்மா சுபத்திரை தாயே,
ஒரு பண்ண கொடுத்தா சூத்திரமா அந்த மாதிரி டீ குடிக்க
அம்மா சோத்துல
அம்மா சூத்திரா
அம்மா இதோ என்னுடைய மாமனாகப்பட்ட கோபாலக்கண்ணன் சொன்னது போலவும் தந்தை அர்ஜுனன் சொன்னது போலவும் என் பெரியப்பாவாகப்பட்ட தருமருக்கு நான் காவல் புரிய போகிறேன்.
கண்ணே
நான் சென்று வருகிறேன் அம்மா.
கண்ணே, காவலுக்கு நீ போகதான் வேண்டுமா?
அம்மா ஒருபோதும் அழாதீர்கள், எனக்கு எந்த ஒரு அபயம் ஆகாது.
கண்ணே, நீ சிறும அழகன், இளங்கன்று பயமறியாதுன்னு சொல்லுவாங்க.
அம்மா ஆ உண்மை அம்மா.
கண்ணே அபிமன்னா, கண்ணடி போவானல்லோ கண்ணன்
அம்மா
ஐயோ
ஏனம்மா? தாயே
கண்ணன் ஒரு பொல்லாதிருந்தா கண்ணன் வந்து ஐயோ
அம்மா ஏம்மா?
கண்ணன் ஒருத்தைக்கு நான் தலைமகனா. ஐயோ
அம்மா அம்மா எனக்கு ஒன்றுமே ஆகாது.
கண்ணா இந்த உலகம் இந்த சண்டாளி பெற்றெடுத்த ஒருத்துக்கு ஒரு மகனா உலகையால பெற்றெடுத்தனே.
அம்மா
நான் பெற்ற மகனை நீ மாடிட்டான். எனக்கு ஒரு மண்ணு தள்ள கண்ணே பிள்ளை இல்ல.
தாயே
உனக்கு ஏதாவது ஆயிடுச்சுனா என்னடா செய்வேன்?
எனக்கு ஒன்றும் ஆகாதுமா. அம்மா
இறங்கன்று பயமறியாது சொல்லுவாங்க.
ஆஹா
அதை போல இன்னைக்கு உனக்கு என்ன, உனக்கு ஒரு வயது வாலிபத்துல நான் போறம்மா போறம்மான்னு சொல்றேன்.
ஆஹா சரி
சட்டால துரியோதனை பத்தி உனக்கு தெரியாதுப்பா.
அம்மா.
இந்த நாட்டையே ஆள்வே, இந்த உலகையே ஆள்வேன்னு சொல்லி நான் ஒருத்துக்கு ஒரு மகனா பெற்றெடுத்து ஒருவேளை தர்மருடைய காவலுக்கு போய் உனக்கு ஏதோ ஒண்ணு ஆயிட்டா இந்த தாய்க்கு கொல்லி வைக்க கூட பிள்ளை இல்லையா மகனே.
அம்மா தாயே அம்மா தாயே,
சத்தியமாக சொல்கிறேன், ஒருபோதும் போகக்கூடாது அப்பா.
அம்மா, நான் என்ன சண்டை சமர்ப்போர் போருக்கா போகிறேன்? என் தந்தையாகப்பட்ட பெரியப்பாழ்வர் தருமருக்கு காவல் தானே புரிய போகிறேன். அவருக்கு காவல் புரியாம போகிற எனக்கு ஒன்றுமே ஆகாதுமா. நீங்கள் ஒருபோதும் அஞ்சி கலங்க வேண்டாம்.
சரி கண்ணே, இருந்தால்
அம்மா, நான் யாருக்கு பிறந்தவன்? ஒரு ஆனால் அழகுமான அர்ஜுனன் ஒரு வீரனுக்கு பிறந்தவன் அல்லவா?
ஆமா
ஒரு தேர்விஜயன் பெற்ற பால நான் ஒரு வீரனம்மா, எனக்கு ஒன்றுமே ஆகாது.
கண்ணே, நீ சொல்வதை போல சண்டைக்கோ சமர்ப்போருக்கோ நான் போகல.
அம்மா, நான் போகவில்லை,
பாசறை கூடாரத்திற்கு காவலாக போய் கண்ணே, காவலுக்கு போனாலும் எனக்காக ஒன்று செய்யணும்.
காவல் தான் புரிய போகிறேன். ஆமா ஆமா, உனக்காக ஒன்றல்ல, என்ன வேண்டுமானால் கேளுங்கள், அனைத்தும் நான் செய்வேன்.
கண்ணே, என்ன செய்யணும் தெரியுமா?
ஆமா, என்னம்மா?
அதாவது அன்னைக்கு திருமணம் செய்து, யார திருமணம் செய்த? என் அண்ணன் மகளை.
கண்ணன் மகள் கமல சுந்தர் என்னுடைய தாய் மாமன் மகள்.
ஆமா, கல்யாணம் பண்ண அன்னைக்கே அவளை கண்ணி சிற வச்சுட்ட.
உண்மை. ஆமா. ஆஹா,
அவளுக்கு புருஷ சுகுணம் என்னன்னு கூட தெரியாது.
தெரியாது.
வெற்றியோ தோல்வியோ வீரனுக்கு அழகு.
வீரனுக்கு அழகு. ஆமா.
அதனால நீ காவலுக்கு போறதும் போற, எங்க அண்ணன் மகளாகப்பட்ட சுந்தரிய இன்னைக்காவது இருந்து காவல்ல இருந்து விடுவித்து ஒரு முறையாவது அவளுடைய திருமுகத்தை பார்த்து விட்டு,
ஆஹா, சரி. ஆஹா ஆஹா, சிறையில் இருக்கும் சுந்தரியை விடுவித்து
ஒரு முறை அவளுடைய முகத்தை பார்த்து விட்டு நான் காவலுக்கு போறேன்னு சொல்லி இரு தேவ சொல்லிட்டு போப்பா.
சொல்லிவிட்டு ஆகட்டும் தாயே, தங்களுடைய ஆகட்டும் அம்மா, ஆகட்டும், நான் சொல்லிவிட்டு செல்கிறேன்.
சொல்லிட்டு வா. ஆழமோடு நான் காத்திருக்கிறேன். உனக்கு ஆழமேடுத்து அனுப்பி வைக்கிறேன். போய் வா மகனே, போய் வா. ஆகட்டும்.
யாரங்கே நண்பா, இதோ என் தாயிடத்தில் சொல்லிவிட்டேன்.
ஆ ஆ ஆ சரிங்க.
தாயிடத்தில் சொல்லிவிடு விட்டு விட்டேன். என்னுடைய தாயாகப்பட்டவர் கண்ணை அபிமன்னா, உன்னுடைய மனைவியாகப்பட்ட சுந்தரியை அன்றே கன்னி சிறை வைத்தாய் அல்லவா?
ஆ ஆ ஆ ஆமா.
இன்று சிறை விடுவித்து உன்னுடைய மனைவியாகப்பட்ட சுந்தரியிடத்திலோ உத்தரகுமாரத்தியிடத்திலோ ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு போப்பா அப்படின்னு தாய் சொல்ல, இப்பொழுது என் மனைவியாகப்பட்ட சுந்தரி சிறையில் இருப்பா.
ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ
சிறையில் இருந்து நான் சொன்னதாக என்று சொல்லி உடனே கூட்டிட்டு வா.
உத்தரகுமார்த்தியும் கேளுங்க மகாஜனே, இப்பொழுது அதே சமயத்தில் வீரவாள் அபிமன்னன் உத்தரகுமார்த்தியும் சுந்தரி அழைக்க உத்தரகுமார்த்தியும் சுந்தரியும் சபைக்கு தருவா.
ரெண்டு பேர்த்தையும் கூட்டிட்டு வா.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.